இவங்க போட்ட சண்டைக்கு இந்த மேட்ச் தீயா இருக்குன்னு பார்த்தா இப்படி போசுன்னு போயின்னு இருக்கு. ஏதாவது ஒரு சண்டைய போடுங்கய்யா, சண்டைய போட்டா தானே வெறியா இருக்கும். என்னோட பழைய ஆபீஸ்ல என் மேனேஜர் பாத்ரூம்ல இருக்கிறது தெரியாம அந்த ஆள அசிங்க அசிங்கமா திட்டின்னு இருந்த. திடீர்னு பார்த்தா கதவு திறந்துட்டு வெளியே வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்றத நான் சொல்லி அவங்களுக்கு தெரியணும். அப்படிதான் ஜிஜி மாமாவும் பாத்ரூம்ல இருக்கும்போது ஹர்ஷ்தீப் சிங் அசிங்க அசிங்கமா கேட்டிருப்பாரு போல. அதான் பயமுலையே டீம்லயே எடுக்க மாட்டேங்கிறாப்புல நம்ம ஜிஜி மாமா. என்னவோ போங்க, மாமாக்கும் ஹர்ஷ்தீப் சிங்க்கும் தான் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். குல்தீப் யாதவ யாருங்கன்னு மட்டும் கேட்காதீங்க, அவரை சும்மா சுத்தி பார்க்க தான் கூட்டின்னு போயிருக்காங்க. இந்த அபினவ் அபிமன்யு இவங்கெல்லாம் டொமஸ்டிக்ல மட்டும் மாடு கணக்கா ரன் அடிச்சுட்டு அப்படியே ஓடி போடணும். இந்தியன் டீமை பத்தி இவங்க நினைச்சு கூட பார்க்க கூடாது. ஏதோ கருண் நாயர் கதையை முடிச்சு விடாம இந்த மேட்ச்ல எடுத்தாங்களேன்னு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஏப்பா கருண் நாயர் ராசா, எப்படியாவது ஒரு நூறு அடிச்சு உன் பிளேஸ காப்பாத்திக்கோ.